வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக அரசு மகளிருக்கு வழங்கக்கூடிய மாதந்தோறும் 1000 ரூபாய் இந்த மாசம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் இந்த சந்தேகம் வருது? தமிழகத்துல நாட்டிலேயே முதல் கட்டமா வருகிற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அப்படின்னா 15ஆம் தேதி பெண்களுடைய கணக்குல தமிழக அரசால 1000 ரூபாய் வர வைக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் மிக முக்கியமானது. இதுக்கு மிக முக்கியமாக தமிழக தேர்தல் அதிகாரியே பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். 1000 ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதான்னு தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திமுக கடந்த தேர்தல் அறிக்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மகளிர் அனைவருக்குமே மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. சற்றேறக்குறைய 2 ஆண்டுகள் ஆட்சி கடந்த நிலையில தான் காஞ்சிபுரத்துல வச்சு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. திட்டம் ஆரம்பித்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா 1,10,00,000 பெண்களுக்கு முதல் கட்டமா மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்கு உத்தரவு வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட அவர்களுடைய வங்கி கணக்குல தொடர்ந்து 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டும் வருது. தொடர்ந்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பயனாளிகளுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டே வந்துட்டு இருந்துச்சு. இப்படியான காலகட்டத்துலதான் வழக்கமாகவே இந்த தொகை எப்ப வர வைக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டு வருது. அதாவது சம்பந்தப்பட்ட பெண்களுடைய வங்கி கணக்குகள்ல ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டு வருது. அதே நேரத்துல இந்த மாதம் தேர்தல் மாதமா இருக்கு. இன்னும் சரியா சொல்ல போனா நாட்டிலேயே முதல் கட்டமாக தமிழ்நாட்டுல தேர்தல் முதல் கட்டமா நடைபெற இருக்கு. அதுல வரக்கூடிய 19ஆம் தேதி தமிழகத்துல தேர்தல் நடைபெறுகிறது. அப்படின்னா 15ஆம் தேதி தமிழக அரசினுடைய சார்பில் 1000 ரூபாய் போட முடியுமா அப்படிங்கக்கூடிய அச்சமும் கேள்வியும் பெண்கள் மத்தியில பயங்கரமா எழுந்துட்டு இருந்துச்சு. இத பத்தி தமிழகத்தினுடைய அந்த தேர்தல் ஆணையர் அண்மையில ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட இதை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அப்ப தேர்தல் ஆணையர் என்ன பதில் சொல்றாருன்னா, தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மிக முக்கியமான ஒரு அப்டேட் இதுல சொல்லியிருக்காரு. அதாவது இது ஏற்கனவே அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிற ஒரு திட்டம். தேர்தல் நடத்தை விதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய திட்டங்களை தான் அறிவிக்க முடியாது. ஏற்கனவே அமல்ல இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுல தேர்தல் ஆணையம் தலையீடு செய்ய முடியாது. சோ அதனால இந்த திட்டத்துல தொகையை செலுத்துவதற்கான தடை எதுவும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கார். அந்த வகையில பார்த்தா இந்த மாதம் பெண்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். அந்த வகையில வரக்கூடிய 15ஆம் தேதியும் பெண்களுடைய வங்கி கணக்குல 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும். அது ஒரு விஷயம் நம்ம கடந்து வந்துட்டாலும் கூட இதுல இன்னொரு மிக முக்கியமான சிக்கல் தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி முகாம்களுக்கு இருக்கு. என்னன்னா 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில 15ஆம் தேதி தமிழக அரசினுடைய சார்பில் பெண்கள் ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படுறப்ப பெண்களுடைய எண்ண ஓட்டத்துல திமுக 1000 ரூபாய் கொடுக்கறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம் விதைக்கப்படுவதும் தற்செயலாவே ஒரு விபத்தாவே அது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. பார்க்கலாம், எதிர்க்கட்சிகள் இதை கையில் எடுத்து அரசியல் செய்ய போகின்றனவா அல்லது இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே சாதகமாக அமைய போகிறதா என்பதெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.